DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். எங்களுடைய இலங்கையினுடைய கல்வி வரலாற்றிலே இந்த உளவியல் பரிமாணம், அந்த உளவியல் பரிமாணம் எதனூடாக அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால், தேசிய முன்பள்ளி பருவ கல்வி கலைத்திட்ட சட்டகம். பாருங்கள், இது ஒரு இலங்கையிலே முதல் முதலாக இலங்கையில் உள்ள அனைத்து முன்பள்ளிகளுடைய கலைத்திட்டமும் வெவ்வேறு வகையில் வெவ்வேறு நிறுவனங்கள் இந்த கலைத்திட்டம் ஒழுங்குபடுத்தி இருந்தது. இப்பொழுது கல்வி அமைச்சு, தேசிய கல்வி நிர்வாகம் மற்றும் பல்கலைக்கழகங்கள் எல்லோரும் இணைந்து ஒரு புதிய கலைத்திட்டம், இலங்கை முழுவதற்கும் ஒரே கலைத்திட்டம் ஒன்று அறிமுகமாகி இருக்கிறது. அப்போ முன்பள்ளி ஆசிரியருக்கு இது தொடர்பான பயிற்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது எங்களுடைய எதிர்காலத்தில். அப்போ இது ஒரு மிக முக்கியமான மைல்கல். இலங்கையின் கல்வி வரலாற்றில் இதுவரை இந்த முன்பள்ளிகள் அவ்வளவு கவனிக்கப்படாமல் இருந்தது. முன்பள்ளி கலைத்திட்டம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் செய்து கொண்டிருந்தார்கள். ஆக பொது முன்பள்ளிகள், உள்ளூராட்சி முன்பள்ளிகள், தனியாருடைய முன்பள்ளிகள், மத நிறுவனங்கள் முன்பள்ளிகள் எல்லாமே இந்த சட்டகத்துக்குள் இந்த கலைத்திட்டத்தை பிரயோகிக்கின்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டது. ஒரு நல்ல விஷயம். இதை பெற்றோர்கள், பெரியோர்கள், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாரும் இதை தெரிய வேண்டும். இது தொடர்பான விழிப்புணர்வு வேண்டும். ஆக இந்த நூலிலே என்ன விஷயங்கள் இருக்கின்றன? ஆக நவீன இந்த முன்பள்ளியை வீட்டிலும் பாடசாலையிலும், இதான் முக்கியமானது, வீட்டிலையும் பாடசாலையிலையும் எவ்வாறு பிள்ளைகளுக்கு இந்த வழிகாட்டல்களை மேற்கொள்வது, அதோடு சேர்த்து விளையாட்டு ரீதியாக, செயற்பாட்டு ரீதியாக சமூக மன எழுச்சிகளை ஒருங்கிணைத்து விழுமிய பண்புகளை பிள்ளைகளிடையே அடிப்படையிலிருந்து வளர்த்தல். அதே நேரத்தில் விஞ்ஞானம், தகவல் தொழில்நுட்பம், ஸ்டீம் முறையில் பாடசாலையில் இருக்கின்ற அந்த முறையை இங்கே ஒருங்கிணைத்தல், ஒன்றிணைந்த முன்பள்ளி கலைத்திட்டம். அதே நேரத்தில் சுற்றாடலும் விஞ்ஞானமும் இணைக்கப்படுகிறது. தன்னுடைய சுற்றாடலில் பிள்ளை என்னென்ன விஷயங்களை, என்னென்ன அனுபவங்களை பெறுகிறது, அந்த அனுபவங்களை கொடுக்கிறது. அனுபவங்களை அனுபவங்கள் மூலம் அனுபவங்களால் வழங்கப்படுகின்ற கல்வியாக ஒரு மிகச்சிறந்த முதலாம் தரத்துக்கு பிள்ளைகளை செல்வதற்கு பாடசாலை முறையிலையும் இந்த கல்வி சீர்திருத்தத்தில் சேஞ்ச் வந்துடுது. அந்த சேஞ்சுக்கு இசைவாக இங்கே இணைக்கப்படுகிறது. ஆக முன்பள்ளியும் தரம் ஒன்றும் இணைக்கப்படுகிறது. ஒரே கல்வி கலைத்திட்ட அமுலாக்கத்துக்கு நடைமுறைக்கு வருகிறது. தேசிய கல்வி நிறுவனம் தான் இலங்கையினுடைய கலைத்திட்டத்துக்கு தற்போது உயர்தரம் பெற பொறுப்பாக இருக்குது. அப்போ இப்போ முன்பள்ளியில் இருந்து, இதுவரையும் கிரேட் 1 இருந்தது, முன்பள்ளியில் இருந்து இந்த கலைத்திட்ட விருத்தி ஒரு மிக உயர்ந்த செயலாற்றுகையை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு வழங்க இருக்கிறது. அப்போ அந்த வகையில் பிள்ளைகளுக்கான தொழில்நுட்ப அபிவிருத்தி, அதே நேரத்தில் இந்த பிள்ளைகளை கணிப்பீடு செய்தல், மதிப்பீடு செய்தல், அது சோதனை இல்லை, கற்றல் பேறுகள். அந்த கற்றல் பேறுகளில் பிள்ளைகள் எவ்வாறு நல்ல நடத்தையை நடத்துகிறார்கள், எவ்வாறு மற்றவருக்கு உதவுகிறார்கள், அவர்களுடைய பெரும் தசைநார் பயிற்சி எவ்வாறு வழங்கப்படுகிறது அவர்கள் விளையாட்டின் மூலம். அப்போ மிக கூடுதலாக இங்கே விளையாட்டு செயற்பாடு. அப்போ ஒரு பிள்ளை காலமாக ஒரு 15 நிமிஷம் விளையாடினால் வீட்டிலோ பாடசாலையிலோ 8 மணித்தியாலம் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆய்வு முடிவு. அப்போ இந்த வகையில விளையாட்டு மூலம் கற்றல், அது முன்பள்ளிக்கு மட்டுமில்லை, ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வி, உயர்கல்வியில கூட, தொழிற்கல்வியில கூட விளையாட்டு முறை மூலம் கற்றல் இப்பொழுது ஒரு பிரபலமாகி வருகிறது. ஏன்னு சொன்னால் அது மிகவும் வினைத்திறனானது. அந்த வகையில இந்த கலைத்திட்டம் ஒரு மிகச்சிறந்த கலைத்திட்டமாக வடிவமைக்கப்பட்டு 2006ஆம் ஆண்டு இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் நடைமுறைப்படுத்துகின்ற அந்த சூழலிலே இந்த முன்பள்ளி கலைத்திட்டமும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது பெற்றோருக்கும் விழிப்புணர்வு, ஆசிரியருக்கு விழிப்புணர்வு, சமூகத்துக்கு விழிப்புணர்வு, இந்த ஊடகங்களின் மூலமாக சமூகத்துக்கு விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வினூடாக அடிக்கட்டுமானம், அத்திவாரம் மிக உறுதியாக இந்த பிள்ளைகளுக்கு ஒழுங்குபடுத்தும். அப்ப இந்த நல்ல சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். எங்களுடைய பிரதேச முன்பள்ளிகளையும் விருத்தியாக்கி கொள்வோம். அதனூடாக எங்களுடைய நீண்டகால கல்வி அபிவிருத்தியையும் சமூக அபிவிருத்தியையும் ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.